எல்லாருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பலன்கள்லாம் வந்து எல்லாருமே வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இதில் எந்த பலன் நடக்கும், எந்த பலன் நடக்காது? ஏன்னா ஒரு பெயர்ச்சி பலனில் நல்ல விதமாக சொல்கிறாங்க, இன்னொரு பலனில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் அப்படின்றத வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், தினபலன், வார பலன், மாத பலன், ஆண்டு பலன் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த பலன்கள் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கும் வர முடியும், உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத. நீங்கள் ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. இந்த வீடியோவில் சொல்கிற பலன்கள் அப்படின்றது குரு அப்படின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் முடிவு பண்ணிடாதீங்க. கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான், அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இதுவே ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். புரிஞ்சுங்களா? ஏன்னா இந்த குருன்ற ஒரு கிரகத்தோட பயிற்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கெல்லாம் வந்துட முடியாது. சரி, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த விஷயங்கள்ல நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் விரும்பக்கூடிய இடங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கும். அது வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை வெளி மாநிலம் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை நீங்கள் இருக்க மாநிலத்திலே ஒரு நல்ல இடத்துல படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதே மாதிரி தான் அந்த குரு பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களோட தேர்வு முடிவுகள் அப்படின்ற மாதிரிலாம் வருது அப்படின்னா உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த முடிவுகள் அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட படிப்புக்காக இந்த எஜுகேஷன் லோன் ட்ரை பண்ணுறது, அதே மாதிரி உங்களோட படிப்புக்காக வீட்டில் யார்கிட்டையாவது வந்து நண்பர்கள்ட்டையோ இல்லை உறவினர்கள்ட்டையோ வந்து கடன் கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த படிப்பு சம்மந்தமாக எந்த விஷயமா இருந்தாலும் வந்து நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குதான். இப்போ நீங்கள் கும்பமில் பிறந்திருக்கீங்க, உங்களோட குழந்தைகள் இருக்காங்க பாருங்கள், உங்களோட குழந்தைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல விதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். குழந்தைங்க படிக்க மாட்றாங்க, சொல்கிற பேச்சை கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நல்ல விதமாக அமையும். குழந்தைங்க கேட்குறத வாங்கி கொடுப்பீங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க. அப்படின்றப்ப அந்த குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை அப்படின்னு சொல்லும்போது தான் ஞாபகத்துக்கு வருது, குழந்தை பாக்கியம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம்லேயும் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரிலாம் நடத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்ல வரனாக அமைஞ்சு சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது சேம் தான். நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இரண்டாம் திருமணம் அப்படின்றதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, சில பேர் ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை, அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் சேம் தான். நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை, ஆசைப்படக்கூடிய இடங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நம்ம அந்த குருன்ற கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்லாம் வந்து தப்பான முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, அதே மாதிரி வந்து சில பேருக்கு வேலை பார்த்த இடத்துல இருந்து சேலரிலாம் பெண்டிங்கில் இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சில பேருக்கு அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க யாரும். அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்த ஓபி அடிக்கிறதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். எப்போ பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் வந்து அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் இவங்களுக்கு அந்த எண்ணங்கள் போகுமே தவிர வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் அவ்வளோ சீக்கிரமாக எண்ணங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து கும்பத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏற்படாது தான். இதை நீங்கள் என்ன தான் மறுத்தாலும் உங்களோட மனசே சொல்லும் இதுதான் உண்மைன்றது. ஏன்னா அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகம், அப்புறம் வந்து சொல்லணும் அப்படின்னா தனுசு, மீனம், இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுலாம் வேலை பார்க்கணும் அப்படின்லாம் வந்து நினைக்க மாட்டாங்க கும்பத்தில் பிறந்திருக்கவங்க. இது இப்போ நான் சொன்ன விஷயம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை தவறாக கூட தோணலாம். ஆனால் இப்போ எனக்கு வந்து இந்த 12 ராசி லக்னங்களில் வந்து கேரக்டர் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சது அப்படின்னா கும்பத்தை தான் சொல்லுவேன் நான். ஏன்னா என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கனாலே தெரியும், நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாரையுமே வந்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னா வந்து அது கும்பத்தால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. எல்லார்கிட்டையுமே வந்து ஈக்குவலாக பழகுவாங்க. அந்த ஒரு பாகுபாடு அப்படின்றதெல்லாம் வந்து யார்கிட்டையும் வந்து வச்சுக்க மாட்டாங்க.
சரி, அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து எடுத்துக்கிட்டோம்னா சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக தான் இருக்கும். அதை இல்லைன்னெல்லாம் மறுக்கலை. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கும் உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுக்கும் இடையில வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் அவங்கள அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் சில பேருக்கு ஏற்படும். உங்களோட ஜாதகம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க, அவசரப்பட்டுறாதீங்க. அதே மாதிரி தான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அந்த தொழில் சம்மந்தமாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயங்களாக இருக்கட்டும், எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும், கொஞ்சம் நல்லபடியாக யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள், அவசரப்பட வேண்டாம். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரம் அப்படின்றது வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா என்னதான் உங்களுக்கு பண வரவு அப்படின்றத வந்து இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தாலும் மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? இந்த பழைய சினிமா பாட்டில் வரதை பாருங்கள், கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை, அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பண வரவு அப்படின்றது வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் அப்படின்றதும் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத வந்து முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். கும்பம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் அதிகமாக பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். அதிலெல்லாம் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். உடல் நலம் உங்களுக்கு உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படின்றது குறையிற மாதிரி இருக்குமே தவிர கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதையும் ஏற்படுத்த தான் செய்யும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத வந்து குறைச்சாலும் மற்ற கிரகங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும்? குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உங்களோட அண்ணன் அக்கா அந்த மாதிரி மூத்த உறவுகள் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மூத்த சகோதரம் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள், அதே மாதிரி உங்களோட தேவைகள் அப்படின்றதெல்லாம் வந்து பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதே நேரத்தில் இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அதெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். இந்த மூத்த சகோதரம்னு சொல்கிறோம் பாருங்கள், அவங்கக்கிட்ட இருந்து உதவிகள்லாம் கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி நாடுகள் மூலமாகவோ நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் எதுக்காவது காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். சில பேர் ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலையோ இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் அமைச்சு கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றத இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுத்தாலும் மற்ற கிரகங்களை வச்சு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்கணும். புரிஞ்சதுங்களா? ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் வந்து நம்ம சொல்லக்கூடாது, மற்ற விஷயங்களையும் சொல்லணும்ல. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறது. ஆன்மீகம் சம்பந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களோட அந்த ஆன்மீக கனவுகள், ஆன்மீக ஆசைகள் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்றத பண்ணினாலும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சில விஷயங்களில் கொஞ்சம் கஷ்டங்கள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தாங்க. புரிஞ்சதுங்களா? இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நீங்கள் கும்பம் ராசி, கும்பம் லக்னம் ரெண்டுமே கும்பமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா கொஞ்சம் நல்ல பலன்கள் அப்படின்றது அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எல்லாரும் பார்த்து எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க.
டெய்லி இருக்க வேலைகளையும் பார்த்துட்டு இந்த வீடியோ அப்படின்றதெல்லாம் வந்து ரெக்கார்டிங் பண்ணுறது அப்படியே பழக்க தோஷத்தில் வந்துடுச்சு. எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்கன்னு. கும்பம் நீங்கள் வந்து சில விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா சில விஷயங்களில் மட்டும்தாங்க வந்து நீங்கள் நல்ல பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியும். அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத வந்து சொல்லலாம் அப்படின்னா, வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், இவங்களுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சுக்கணும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது வந்து நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஒரு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி தான் இந்த படிப்பு சம்பந்தமாக உங்களோட ஆசைகள் அப்படின்றதும் உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட படிப்புக்காக நீங்கள் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறது, இல்லைன்னா உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ வந்து கடன் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா சில பேருக்கு வந்து ஒரு இடத்துல வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது தான். அதனால் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள், அவசரப்பட்டுறாதீங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது வந்து ஏற்படும் தான். என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணம் சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பணவரவு அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சாலும் செலவுகள் அப்படின்றதையும் வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்றப்ப அந்த செலவுகள் அதிகமாகுது அப்படின்றப்ப பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காம அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லைங்களா? ஏன்னா இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க உலகம் அப்படின்றது வந்து இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா பணம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருக்குது எல்லாருக்குமே. திடீர் திடீர்னு செலவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படத்தாங்க செய்யும். ஆனால் அந்த செலவுகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் நல்ல விதமான செலவுகள் அப்படின்றதும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எதிர்பார்க்காத விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் பண விஷயங்களில் இந்த மீனமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. உடல் நலம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்குது தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ பார்த்தாலும் எதையாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களையும் வந்து சில நேரங்களில் ஏற்படுத்த தான் செய்யும். வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இந்த இடம் மாறுதல் அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் பாருங்கள். வெளிநாட்டுக்கு போகிறது இல்லை வெளி மாநிலங்களுக்கு போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே இருக்கிறதே வந்து வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து உங்களோட தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, அதே மாதிரி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளையும் சரி, கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவசரப்பட்டுறாதீங்க. அவசரப்படுறீங்க அப்படின்னா வந்து அது தேவையில்லாத மனக்கவலைகளை தான் வந்து ஏற்படுத்தும். அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம்ன்றது சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சுபகாரியங்கள் எதுவும் நடக்காதாங்க இந்த குரு பெயர்ச்சியில் அப்படின்னு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் அப்படின்றது வந்து இருக்கும். அதாவது திருமணம் இந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் சொல்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றது வந்து ஏற்பட்டாலும் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது வந்து நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த தடை தாமதங்களுக்கு அப்புறமா உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இது நடக்காது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. ஒருத்தருக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது வந்து திருமணத்துக்கு சாதகமாக தான் இருக்குது. அவருக்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் அவருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் அப்படின்றத வந்து நடத்தி கொடுத்துரும். இதே மாதிரி தான் சுபகாரியங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே. இந்த வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் தடைகள் அப்படின்றது வந்து ஏற்பட்டாலும் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுத்துரும். இவ்வளவு தாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்றது வந்து சொல்லணும் அப்படின்னா. நீங்கள் மீனம் அதுக்காக வந்து எல்லா விஷயங்கள்லையும் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். அந்த மாதிரி கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே வந்து போதுமானது தான்.